Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் பன்னிரெண்டாம் நாள் ரெண்டாவது சனிக்கிழமை. அவரவர்கள் குடும்பம் தலைமுறைப்படி இருக்கக்கூடிய பூஜை முறைகளை பெருமாளுக்கு செய்து கொள்வது விசேஷம். அந்த முறையெல்லாம் எங்களுக்கு இல்லை என்பவர்கள் ஏதாவது ஒரு பெருமாளோ ஆஞ்சநேயரோ நரசிம்மரோ தரிசனம் செய்வது நன்மை. முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, மண் சம்பந்தப்பட்ட, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட சிறு முதலீடுகள் வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். வராத பணங்கள் வரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பெரிய அளவுக்கு சந்தோஷம், பெரிய அளவுக்கு நம்பிக்கை ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த மன வருத்தம் தீரும். யோசனையே என்றால் அது மேஷம். அந்த யோசனைக்கு இன்று ஒரு நிரந்தரமான ஒரு நல்லது கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தைரியம், தன்னம்பிக்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணத்தில் விசா போன்ற பாதிப்பு இருப்பவர்கள், கடல் கடந்த பயணத்தில் வேலை இல்லை அது இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்கள் கண்டிப்பாக அனுகூலம் தரும். குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் குடும்பத்தாருடன் ஒன்று சேரக்கூடிய பிராப்தம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. பிள்ளைகள் விஷயத்தில் எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். வார்த்தைகளில் மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய அற்புதம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் காப்பாற்றலாம், வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, ஆச்சரியம், செல்வாக்கு கூடும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். உத்தியோகத்தில் ஏற்றம், வெளியில் இருக்கக்கூடிய சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். எல்லா விஷயத்திலும் நன்மை. ஏதாவது இன்று தீங்கு வந்தால் அது உங்கள் வார்த்தைகளாலோ அல்லது கோபத்தினாலோ அல்லது உங்களுடைய மன அழுத்தத்தாலேயோ தான். கிரகங்கள் நன்மைகளை செய்வதற்கு ஏற்றம். படைப்பாளிகள், கலைத்துறையினர்களுக்கு விருதுகள், கௌரவங்கள், பணவரவெல்லாம் ஏற்படும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சங்கடங்கள் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சுபவிரய பிராப்தம். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் சந்தோஷ செலவு இருந்தாலும் சுபவிரயமாக்கிறதுக்கு மதியம் ஒன்னே காலிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள உணவு தானமும் எலுமிச்சைப்பழ ஊறுகாய் கொடுப்பது விசேஷம். படிப்படியாக நல்ல விசேஷம், அனுகூலம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை. எடுத்த காரியத்தில் ஜெயம். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் ஏற்படக்கூடிய நல்ல நாள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் ஒன்றன் பின் ஒன்றாக வருவது ஆச்சரியம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக நிலைமைகள் படிப்படியாக மாறும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீர்வது மனதில் ஒரு தெளிவை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். தொழில் சார்ந்த விஷயம் சம்பந்தப்பட்ட தடைகள் தவிடுபடியாக்கும். வியாபாரத்திலும் அதே நிலைமை, படிப்பு விஷயத்திலும் அதே நிலைமை. ப்ரொஃபஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் துலாத்திற்கு. சிலருக்கு தொழில் மாற்றங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கும். நீண்ட நாட்களாக தொழில் ஏதாவது பாதிப்பாய் கிடைக்காதவர்களுக்கு கூட ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். திடீரென்று நண்பர்களாலோ வேற்றுமொழி மனிதர்களாலோ அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சகம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் கவனம். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் கவனம். தெரியாத ஃபோனிலிருந்து யாராவது ஏதாவது பேசுவதை நம்பி தேவையில்லாத மாட்டிக்கொள்ளாதீர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாரிடம் மனமிட்டு பேசுங்கள். முடிந்தால் அவர்களுடன் எங்கேயாவது ஒரு வெளியில் போயிட்டு வருவது மனதில் ஒரு இலக்கத்தை ஏற்படுத்தும். வெளியிடத்தில் சென்று வருவது, தெய்வ வழிபாடுகளுக்கு செல்வது அல்லது ஏதாவது கேளிக்கை சினிமா டிராமா பார்த்துட்டு வருவது நன்மை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் எப்பொழுதும் இருக்கக்கூடிய விஷயத்திற்கே முக்கியத்துவம் கொடுத்து இன்னும் மன அழுத்தத்துக்கு ஆட்படாதீர்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். குடும்பத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நாள். எடுத்த காரியங்களில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் இருந்த தடைகள் படிப்படியாக நீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். எதிரிகள் விஷயத்தில் சமாதானம் செய்து கொள்வது நன்மை. பழைய கடன்களை அடைக்கக்கூடிய முயற்சி வெற்றி ஏற்படும். மேலதிகாரிகள் விஷயத்திலும் உத்தியோக விஷயத்திலும் கையெழுத்து போடக்கூடிய விஷயத்திலும் சிறிது கவனம். தொழில் சார்ந்த விஷயத்தில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அதிக கவனம். பெரிய அளவுக்கு லோன் எதிர்பார்த்திருந்தாலும் அதை யாரையோ நம்பி அவர் செய்வார் அவர் செய்வார் என்று விட்டுவிடாமல் நீங்கள் அதை ஃபாலோ செய்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் பெரியவர்களுடைய ஆசீர்வாதம், பூர்வீக சொத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி, உறவினர்கள் மூலியமாக வரக்கூடிய விஷயங்கள் வரக்கூடிய பிராப்தம், உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி, எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இருந்த மனக்கசப்பு தீர்வது, படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதெல்லாம் கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் ஏற்றமே. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.